இங்கே வெயிலையும் பொருட்படுத்தாமல் வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற தங்கைகளே என் சகோதரிகளே அண்ணன்மார்களே பெரியோர்கள் தாய்மார்கள் வாக்காள பெருமக்களே வியாபார பெருமக்களே விவசாய பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பரிவான வணக்கங்கள் இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல் கடந்த ஒரு வாரம் பேசி பேசி தொண்டையை எனக்கு ஏன்னா இது நமக்கு முக்கியமான ஒரு தேர்தல் ஏன் முக்கியமான தேர்தல்னா ரெண்டு முக்கிய காரணம் இந்த தொகுதியை பொறுத்தவரை அத்துணை பெண்களுக்கு இந்த தேர்தல் உங்களுக்கு மிக முக்கியம் காரணம் நம்முடன் இருப்பது பெண் வேட்பாளர் உங்களை போன்ற ஒரு பெண் வேட்பாளர் அந்த பெண் வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர் எம்ஏ சோசியாலஜி பி எச் உங்களுக்கு என்ன தெரியாது முனிவர் பட்டம் டாக்டரே படிச்சிருக்கிறார் ஐநா சபைக்கு போய் பேசிட்டு வர அது கூட கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு வாய்ப்பு கிடையாது போய் பேசுறது சாதாரண விஷயம் கிடையாது ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவில இருந்து ஐநா சபைக்கு போய் பேசுறவங்க மொத்தம் ஒரு பத்து பேர் தான் பேசுவாங்க இந்தியாவில இருந்து அப்படி ஐநா சபைக்கு போய் வரைக்கும் அஞ்சு முறை பேசிட்டு வந்திருக்கிறார் எதுக்கு யாருக்கு பெண்களின் உரிமைகள் உங்கள் உரிமைகளை பற்றி உங்கள் குழந்தைகளின் நல்ல உரிமைகளை பற்றி எங்கேயாவது பெண்களுக்கு பிரச்சனைனா முதல்ல போறணும் இல்லையோ அவங்க முதல்ல போய் அங்க போறாங்க அப்படிப்பட்ட வேட்பாளர் தானே அவங்களுக்கு வேணும் அப்படிப்பட்ட உறுப்பினர் தானே பெண்கள் உரிமைகளை வேட்பாளரை பத்தி உங்களுக்கு யாராவது தெரியுமா திமுக வேட்பாளர் அதிமுக வேட்பாளர் அவங்க தெருவை தாண்டி அவங்களை யாரும் தெரியாது அவங்க தெருவை தாண்டி பக்கத்து தெருவு கூட அந்த வேட்பாளர்களை பத்தி யாருக்கும் தெரியாது இவ்வளவு காலமா நீங்க சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க மதத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க இனத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க மொழிய பார்த்து ஓட்டு போட்டீங்க பார்த்து ஓட்டு போட்டீங்க இந்த முறை நீங்கள் நல்ல வேட்பாளரை பார்த்து ஓட்டு போடுங்கம்மா அதுதான் முக்கியமா நான் கேட்கிறேன் நல்ல வேட்பாளர் ஒரு பெண் வேட்பாளர் ஒரு பெண் சிங்கம் அவங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு பாய்ந்து வருவார்கள் உங்களை காப்பாற்ற ஓடோடி வருவார் ஒரு பெண் வேட்பாளர் முக்கியமான ஒரு காரணம் ஒரு மாற்றம் நம் வாழ்வில் வர வேண்டும் உங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணுமா வேண்டாமா வரணும் வரணும் நம்மளும் காலங்காலமா திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா திமுக அண்ணா திமுக மாறி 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 போட்டு போட்டுட்டு எப்ப நம்ம மாறி மாறி போட்டோன்னு தெரியுமா எவ்வளவு காலமா நம்ம சொல்லுங்க யாராவது சொல்லுங்க எவ்வளவு காலமா ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் இதெல்லாம் நிறைய பேர் போறக்குல ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் திமுக நல்லது செய்வாங்க அண்ணா திமுக நல்லது செய்வாங்க அந்த நம்பிக்கையில மாறி மாறி ரெண்டு பேருக்கும் ஓட்டு போட்டுட்டே இருக்கிறோம் ஆட்சிக்கு வந்தாங்க அண்ணா அவர்கள் வந்தார் பிறகு கலைஞர் வந்தார் பிறகு எம்ஜிஆர் வந்தார் பிறகு ஜெயலலிதா அம்மையார் வந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தார் இப்பொழுது ஸ்டாலின் அவர்களும் வந்து விட்டார் ஆனா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு அதே தான் வாழ்க்கை எந்த ஒருபடியா ஒண்ணுங்க யாரையும் செய்யல நம்மளும் தண்ணி கிடைக்குமா எவ்வளவு வருஷமா இருக்கோம் காத்து எழுபத்தி ஏழு வருஷம் எழுபத்தி வருஷம் அதே நிலையில விவசாயத்துக்கு தண்ணி வருமா நம்ம விளைச்சல் விவசாய விளைச்சலுக்கு விலை கிடைக்குமா ஒண்ணுமே நடக்கல இந்த பக்கத்துல வர வரண்டா தெரியும்டா பேச போறண்டா நான் பேசும் போது யாராவது தூள் செட்டியை பத்தி நான் தாண்டா தூள் செட்டி பிரச்சனையா சொன்னது இங்க தொகுதியில் உள்ள அமைச்சர் முன்னாள் அமைச்சர் இப்ப இல்ல ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினர் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க இந்த தொகுதி உறுப்பினர் கே பழகன் மூன்று முறை அமைச்சராக இருந்தார் இந்த தொகுதியின் வளர்ச்சிக்கு என்ன செய்தார் என்ன செய்தார் என்ன செய்ய தெரியுமா எலக்ஷன் நேரத்தில் உங்களுக்கு வந்து ஐநூறு ஆயிரம் கொடுப்பார் இவ்வளவுதான் இவரு செஞ்சது இடி செய்ய போறது என்ன முதல்ல வந்து உட்காருவாரு காரியம்னா முதல்ல வந்து உட்காருவாரு கல்யாணத்துக்கும் காரியத்துக்கும் வந்துட்டா போதுமா அவங்க வாழ்க்கை உயிர்ந்துடுமா கல்யாணத்துக்கு வந்துட்டு ஒரு மொய் இவர் தவறு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாருன்னா ஐயோ அமைச்சரே கல்யாணத்துக்கு சந்தோஷப்பட்டு அதனால உங்களுக்கு என்ன ஆக போகுது இதுதான் இவர்களுடைய நாடக அரசியல எனக்கு நடிக்க தெரியாது ஐயாவுக்கு நடிக்க தெரியாது நம்ம வேட்பாளருக்கு நடிக்க தெரியாது அரசியல் அரசியல் செய்யறது உங்களுடைய நீங்க முன்னேறணும் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க என்ன தேர்வு பண்ணீங்க பத்து ஆண்டுகளுக்கு முன்பு தேர்வு பண்ணீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன நீங்க உங்க நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு பண்ணீங்க ஐந்து ஆண்டு காலம் நான் போகாத கிராமம் கிடையாது இந்த பகுதியில் இந்த பகுதியில வந்தப்போ நான் அப்பதான் எனக்கு தெரிஞ்சது ஓஹோ இவ்வளோ நீர் பாச திட்டங்கள் பிரச்சனை இருக்குதுதான் எப்படி எனக்கு தெரிஞ்சது எப்படி எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் நன்றி சொல்ல ஓட்டு கேட்க வரப்போ விவசாய பேசி பேசி நீங்க என்ன பிரச்சனை கேட்டா ஐயா எங்களுக்கு இந்த தூட்டி ஏறி பிரச்சனை ஜெர்தலா புலிகர காவா பிரச்சனை அப்புறம் என்ன போது ஒரு தும்புலி திட்டம் வேணும் இது அந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி ஐயா எங்களுக்கு பஞ்சபள்ளி உபர்நீர் நீர் திட்டம் வேணும் இந்த பக்கத்துல சின்ன போகுது சின்னத்துல தடுப்பணை கட்டணும் மாரண்டல சின்ன தட்பண ஒன்று இருக்கு இதெல்லாம் நான் கண்டறிஞ்சது அமைச்சருக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது அவருக்கு என்னன்னு கூட தெரியாது ஏ பி அன்பழனுக்கும் இந்த திட்டத்துக்கும் என்னன்னு கூட தெரியாது நான் ஐந்தாண்டு காலம் உங்ககிட்ட சொல்லி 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 அப்பதான் அவர் ஐந்தாவது முறை அப்ப நாலாவது முறை எம்பி எம்எல்ஏ இருந்தார் அப்பதான் அவருக்கே தெரிஞ்சது ஓ பாலக்கோடு தொகுதியில் இவ்வளவு திட்டங்கள் இருக்கிறது அப்பதான் அவருக்கே தெரிஞ்சது அதன் பிறகு அவரும் கொஞ்சம் பேசினார் ஆனா பேசியா ஒவ்வொரு பகுதியிலையும் மாரண்டல்லி தொகுதியில பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில ஒரு டேம் பஞ்சபள்ளி அணை டே தும்பலி அணை இருக்கு தும்புலள்ளி அணைக்கு தண்ணி வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு போன மழையில தானா வந்து அவ்வளவு மழை பெஞ்சது அந்த பிறகு இப்ப தண்ணி கிடையாது ஆனா பஞ்சபள்ளி அணையில அங்க இருந்து கிருஷ்ணகிரில இருந்து கர்நாடகா காத்துல இருந்து தண்ணி வருது வந்துதான் இருக்கு ஆண்டு தூரம் வருது நான் மட்டும் எனக்கு அதிகாரம் இருந்ததுன்னு வச்சுக்கீங்களேன் இந்த பகுதியில் அதாவது கையெழுத்து போற அதிகாரம் எனக்கு இருந்ததுன்னா வச்சுக்கலாம் அந்த பஞ்சபள்ளியில் இருக்கிற உபரி நீர் சின்னார் வழியா உகனைக்கல்ல போய் சேருது உகனைக்கல் முன்னாடி ஒரு சின்னதா ஒரு பிரிட்ஜ் ஒன்னு பாப்பீங்கல்ல அது சின்ன சின்னாறு தண்ணி அங்கதான் போய் கலக்குது அவ்வளவு உபரி நீர் அந்த தண்ணியை எல்லாம் இந்த பாலக்கோடு தொகுதி குறிப்பா மாரண்டலில் இருந்து எல்லாத்தையும் என்னால திருப்பி கூட முடியும் இது என்னால முக்கியமா முடியும் நம்ம வண்டி அவ்வளவுதான் நமக்கு பெரிய பெரிய ஏசி வண்டி அந்த வண்டி நமக்கு அவ்வளவுதான் ஏன்னா மத்த அமைச்சர்கள் பாருங்கள் இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான தேர்தல் சாயங்காலம் இந்த பகுதிக்கு உதயநிதி ஸ்டாலின் வர உதயநிதி ஸ்டாலின் அவங்க தாத்தா கொடுத்த வாக்குறுதி அவங்க அப்பா கொடுத்த வாக்குறுதி இப்ப இவரும் வாக்குறுதி கொடுக்க வரார் இவங்க பரம்பரைய வாக்குறுதி பரம்பரை செய்ய மாட்டாங்க கடைசி வரைக்கும் எதுவும் செய்ய மாட்டாங்க ஏமாறாதீங்க இனி ஏமாறாதீங்க போதும் ரெண்டு பேரும் ஆட்சி செய்தது போதும் அதற்காகத்தான் இந்த முடிவை பாட்டாளி மகிழ்ச்சி எடுத்திருக்கிறது இங்கே அன்புமணி வெற்றி பெற்றால் மத்தியிலே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக மூன்றாவது நல்லாட்சி தருகின்ற பிரதமர் மோடி எல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டும் நல்ல முடிவெடுங்கள் இது காலத்தின் கட்டாயம் சுவாமி ஆண்டுமணி சொல்றாங்க பேர் வந்தவுடன் சொல்றாங்க இந்த பகுதியில் அதிகமா தக்காளி விளைச்சல் இருக்கு இருக்குதா இது திமுக வேட்பாளருக்கு தெரியுமா அதிமுக வேட்பாளர் தெரியுமா தெரிய கேட்டா நாங்க உள்ளூர் உங்க தெரு பக்கத்து தெருவில் உங்களை பத்தி யாருக்காவது தெரியுமா சிந்தித்து பாருங்க அதிமுக வாக்காளர் பெருமக்களே உங்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள் அதிமுக என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள் இந்த தேர்தலில் உங்க வாக்குகளை வீணாக்காதீங்க ஏன்னா நீங்க அதிமுக தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி கிடையாது மத்தியிலேயும் ஆளுங்கட்சி கிடையாது இந்த தேர்தல் இது நாடாளுமன்ற தேர்தல் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் முதலமைச்சராக வர போறது கிடையாது பிரதமராக போறது கிடையாது அண்ணா அதிமுகவுடைய கோவம் யார் மேல திமுக மேல அதனால நீங்க எங்களுக்கு வாக்களிச்சு எங்களை வெற்றி பெற வையுங்கள் இந்த பகுதி இந்த மாவட்டத்தை வளம் பெற நிச்சயமாக நாங்க செய்வோம் வாக்குகளை வீணாக்க கூடாது நான் சொல்றது நான் சொல்றேன் சொல்றேன் அதாவது இதை நாங்க காமிப்போம் எங்களுக்கு ஓட்டு காமிப்போம் அப்படி காமிப்போம் காமிக்கிற நேரம் கிடையாது சட்டமன்ற இங்க உங்களுடைய வேட்பாளர் யார்கிட்ட போய் நீங்க கேட்க போறீங்க நீங்க போய் முதலமைச்சர்கிட்ட கேட்க போறீங்களா இல்ல டெல்லியில போய் பிரதமர் கேட்க போறீங்களா இல்ல அதிமுக வேட்பாளர் அங்க வெளியில கூட போக முடியாது அவங்க ஆபீஸ்க்கு வெளியில கூட முடிய விட மாட்டாங்க திமுக வேட்பாளர் அதே நிலையை தானிக்கின்றார் ஆனால் நம்முடைய சௌமியா அன்புமணி அவர்கள் பிரதமர் கிட்ட போவார் இங்க சண்டை போடுவார் முதலமைச்சர் சண்டை போட்டு நம் தொகுதியில் உள்ள திட்டங்களை கொண்டு வருவார் தக்காளி சம்பந்தமா பேசினாங்க ஒரு வீடியோ பார்த்த சௌமியா அன்புமணி தக்காளி விளைச்சல் பத்தி சொன்னாங்க தக்காளி விளைச்சல் இருநூறு ரூபாய் இருக்கும் திடீர்னு சென்னையில பார்த்தா இருநூறு ரூபாய் கோயம்பேடு மார்க்கெட்ல ஆனா உங்களுக்கு கிடைக்கிறது எவ்வளவு அஞ்சு தான் கோயம்பேட்டுல இருவத்தஞ்சு ரூபாய் தக்காளினா உங்களுக்கு கிடைக்க தேவைலா ஒரு ரூபாய் அந்த ஒரு ரூபால கூலிக்காத தக்காளி அப்படியே விட்டுடுவீங்க இல்ல தக்காளி அப்படியே ரோட்ல கொட்டுவீங்க ஆனா சௌமியா அன்புமணி வந்த பிறகு அது நடக்காது ஏன்னா குளிர் பதின கிடங்குகள்ல ஒரு பக்கம் தக்காளி வச்சிக்கலாம் விவசாயி இலவசமா உள்ள வச்சிக்கலாம் தக்காளி விலை இறனதுக்கு அப்புறம் விக்கலாம் ஒண்ணு தக்காளி கூர் புளி சாலை தக்காளி சாஸ் உலகத்துல எல்லா சாப்பிடுற தக்காளி சாஸ் அமெரிக்காவுல ஆயிரோப்பையா நம்ம புள்ளைங்க சாப்பிடுறது இந்தியாவுல அப்படி தக்காளி வந்த உடன் உங்ககிட்ட இருந்து வாங்கி நல்ல விலை கொடுத்து வாங்கி அதுல அப்படியே தக்காளி சாஸ் ஆகும் இது ஏற்றுமதி உலகம் முழுப்பு ஏற்றுமதி செய்கின்ற அந்த தொழிற்சாலை உச்சியமாக சௌமியா கொண்டு வருவார் ஆனா இந்த வாக்குறுதி கொடுத்து திமுக வாக்குறுதி அண்ணா திமுக வாக்குறுதி அழுத்து போச்சு இது மத்திய அரசு திட்டம் என்ன அரசு மத்திய அரசு திட்டம் இது மோடி அவர்களால் மட்டும்தான் முடியும் இது திமுக அண்ணா திமுக மீண்டும் கேட்கிறேன் திமுக யார்கிட்ட போய் கேட்பாங்க யார்கிட்டையும் கேட்க முடியாது அதனால அண்ணா திமுக நண்பர்களே உங்கள் வாக்குகளை வீணாக்காதி நல்ல வேட்பாளரை நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம் அவர்களுக்கு தோறும் ஆதரவளிக்கு அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரையும் இணைந்து இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக நாங்கள் பாடுபடுவோம் நான் இருபத்தைந்து ஆண்டு காலம் நான் பாடுபட்டு வருகின்றேன் நம்ம மாவட்டம் தர்மபுரி மாவட்டத்திலுடன் அத்துணை பிரச்சனைகளும் நான் டெல்லிக்கு சென்று எடுத்திருக்கின்ற எத்தனை முதலமைச்சர் இரண்டு முதலமைச்சரிடம் இந்த மாவட்டத்தின் பிரச்சனைகளை பத்தி நான் பேசியிருக்கின்றேன் காவிரி தர்மபுரி உபரிநீர் திட்டம் இதை வெளியில் முதல் சொன்னவன் இந்த அன்புமணி ராமதாஸ் தான் சொன்னேன் புது தும்பலி திட்டம் இதில் சொன்னவன் இந்த அன்புமணி ராமதாஸ் அதை கொண்டு விவசாயிகள் மத்தியில் இருந்தது வெளியில கொண்டு போராட்டம் எத்தனை போராட்டம் என் தலைமையில் நான் பண்ண மாரண்டள்ளி தடுப்பணு நான் ரெண்டு முறவு போய் பார்த்திருக்கிறேன் வரைக்கும் தம்பி வரணும் குமார் செட்டி ஏறி அந்த இருபத்தி ஐந்து லட்சம் தடுப்பணை கட்டுறதுக்கும் நான் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறேன் இப்படி விவசாயிகள் பிரச்சனைகள் நன்கு அறிந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் இத சம்பந்தமா இதெல்லாம் வேற எந்த வாக்கு வேட்பாளருக்கும் எந்த ஒரு மண்ணும் தெரியாது உங்களுக்கு எல்லாம் அதிமுக வேட்பாளர் யாரு ஒரு டாக்டர் அவ்வளவுதான் அவர் பேஷண்ட பார்ப்பார் அவருக்கு இந்த தொகுதிக்கும் சம்பந்தமே கிடையாது திமுக வேட்பாளர் அவர் வழக்கறிஞர் அவரு இருந்து தோத்துட்டாரு இங்கே அவருக்கும் இந்த பகுதிக்கும் சம்பந்தமே கிடையாது இதனால நீங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த தேர்தல் நம்ம மிக முக்கியமான தேர்தல் இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த இரு கட்சிகள் இல்லாத ஒரு ஆட்சி அமைய வேண்டும் அமைய வேண்டுமா வேண்டாமா ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் வாய்ப்பு கொடுத்துருவது ரெண்டு கட்சிகளுக்கு